ராமகிருஷ்ணன் அவர்கள் வாழ்க. என்ன இது கோமாளித்தனமா கால்ல துணி எல்லாம் கட்டி கட்டி.
இதுக்காக தான் நாங்க கால்ல துணியை கட்டிக்கிட்டது.
ம், இதுதான் என் குடுமியோட வீடா? டே முட்டாளுங்களா, இங்க என்ன ஓய்வு எடுக்கிறதுக்கா வந்தீங்க?
இல்ல குருதேவா, உங்களை சாட்சாந்தமா கும்பிடலான்னு தான் இப்படி படுத்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் வாங்க வாங்க, வருக வருக குருதேவா. நல்லது நடந்துடுச்சு.
ஐயோ ஐயோ, யாருது? அடடா ஆச்சாரியரே, வணக்கம்ங்க. வணக்கம் ஐயா, எந்திரிங்க.
வணக்கம் வணக்கம். ஆமா ராமகிருஷ்ணா, தரையில ஏதாவது எண்ணெய கொட்டிட்டியா என்ன?
ராஜகுரு, இந்த கேள்விக்கான பதில என் மனைவியால தான் சொல்ல முடியுங்க. தேவி சாரதா. ம் ம்.